Guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து ஸோ போயிட்டு முடி வெட்ட போகிறேன். வந்து மொட்டையாக அடிச்சிடலான்ட்டு இருக்கேன். கரெக்டாக வந்து போன வருஷம் மார்ச்சில் தான் வந்து ஒரு மொட்டையை அடித்தேன். ஓகே, இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஜான்வரி. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9. போகலாம், போயிட்டு மொட்டை அடிக்கலாம். எஸ், நான் மொட்டை அடிச்சுட்டு உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன் கைஸ். நான் வந்து மொட்டை அடிப்பேன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் நான் அடிக்க போகிறதில்ல.
April fool.
சும்மா ப்ராங்க் பண்ணேன். நான் போயிட்டு பியர்ட் மட்டும் எடுத்துடலான்ட்டு இருக்கேன் கைஸ். ஏன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்போ தான் நம்ம ரூம் கிட்ட வந்து புதுசாக ஒரு சலூன் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, 974ன்னு. அங்கே தான் வந்து நம்ம போய் இன்றைக்கி ட்ரிம் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆக்சுவலி கடை கிட்ட தான் இருக்கோம். ஸோ இப்போ தான் இங்கே சாப்பிட்டேன். கயாசியில் போயிட்டு ஒரு முட்டை குழம்பும் அப்புறம் 2 பரோட்டா வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே வண்டியில் உட்காந்துருக்கேன். நம்ம சலூன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ போயிட்டு முடி வெட்ட போகிறோம். சாரி, பியர்ட் போய் ட்ரிம் பண்ண போகிறோம். ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கி தான் இருக்க போகுது. இங்கே வந்து ஹேர் கட்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, நம்ம ஊருக்கு எவ்வளோ காசு ஆகுது, எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோ யாராவது இனி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
I'm overheated, can hardly sleep at night, doing crazy dreaming. You're the reason why. Hiding by the baby, losing my mind. Don't try to save me.
So guys, இங்கே பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் அண்ட் ஸ்ட்ரைட்னிங்க்கு 15 ரியால் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய இருக்குங்க. கலரிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 6 வெரைட்டிஸ் கிட்டே வச்சுருக்காங்க. அப்புறம் ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, டேண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட்ஸ், அப்புறம் ஹேர் ஸ்மூத்திங் நிறைய வச்சுருக்காங்க கைஸ். பெடிக்யூர், மெடிக்யூர், அப்புறம் வந்து வேக்சிங் இருக்குது, ஃபேஷியல், ஃபேஸ் மாஸ்க் இருக்குது, ப்ளீச்சிங், ஹெட் மசாஜ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ப்ரைஸும் வந்து சூப்பராக இருக்குது, அஃபண்டபிள் தான். யாராவது வந்து துமாமாக்குள்ளே இந்த ஜோனில் இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
கைஸ், ஃபைனலி நம்ம வந்து பியர்ட் ட்ரிம் பண்ணியாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக பியர்ட் மட்டும் செட்டிங் பண்ணுறதுக்கு 20 ரியால் ஆச்சு. ப்ளஸ் ஹேர் கட்டும் இருக்குது அது கூட. ஆனால் அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 40 ரியால். ஸோ அது போக வந்து ஃபேஷியல் இருக்குது, அப்புறம் வேக்சிங் இருக்குது, மெடிக்யூர், பெடிக்யூர் எல்லாமே நிறையா இருக்குது. அப்புறம் ஹேர் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ யாராவது துமாமால இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கத்தாரில். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் தட்டிக்கோங்க. ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.